டிசம்பர் 27, 2025 சனிக்கிழமை. இன்றைய ராசி பலன்கள். இன்று மார்கழி மாதம் 12ஆம் தேதி, விசுவாச வருடம். இன்றைய நல்ல நேரங்களை காண்போம். காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. இவை அமிர்த கௌரி மற்றும் சுக கௌரி நேரங்கள். இந்த நேரங்களில் புதிய காரியங்களை தொடங்குவது மிகவும் நல்ல பலன்களை தரும். இன்றைய கெட்ட நேரங்கள்: ராகு காலம் மாலை 9 மணி முதல் 10:30 வரை, யமகண்டம் காலை 1:30 முதல் 3 மணி வரை, குளிகை நேரம் மாலை 6 மணி முதல் 7:30 வரை. இந்த நேரங்களில் முக்கியமான காரியங்களை தொடங்குவது அல்லது பயணம் மேற்கொள்வது தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இவை தடங்கல்களையும் இன்னல்களையும் தரக்கூடிய நேரங்கள். இன்று பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் காலை 6:26 அளவில், சந்திர உதயம் பகல் 12 மணி அளவில். இன்றைய யோகம் சித்த யோகம். இது வெற்றிகளை தரும் யோகம். நட்சத்திரம் உத்திராடம் மாலை வரை, பின்னர் திருவோணம். திதி சஷ்டி. இன்று சுப காரியங்களுக்கு ஓரளவு உகந்த நாள். ஆனால் ராகு காலம், யமகண்டம் போன்றவற்றை தவிர்த்து செய்யுங்கள். இப்போது ஒவ்வொரு ராசிக்குமான விரிவான பலன்களை பார்ப்போம். மேஷராசி. இன்று உங்கள் ராசிக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளுடன் ஆதரவு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த சூழல் நிலவும். உறவினர்களுடன் நல்ல புரிதல் உண்டாகும். பண வரவு சீராக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். உடல் நலம் நன்றாக இருக்கும். மனதில் தைரியம் அதிகரிக்கும். பயணங்கள் இனிய அனுபவங்களை தரும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவது நல்ல பலன்களை தரும். காதல் விவகாரங்களில் இனிமையான தருணங்கள். திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அரசியல் தொடர்பானவர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். இன்று பச்சை நிறம் அதிர்ஷ்டம் தரும். அதிர்ஷ்ட எண் 3. பரிகாரமாக விநாயகரை வழிபடுங்கள். ரிஷபராசி. இன்று உங்கள் ராசிக்கு ஏற்ற இறக்கங்கள் உண்டு. வேலையில் சில தடைகள் வரலாம். ஆனால் அவற்றை பொறுமையுடன் கையாளுவீர்கள். குடும்பத்தில் சிறு வாக்குவாதங்கள் எழலாம். அமைதியாக இருங்கள். பணம் தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. எதிர்பார்த்த கடன் திரும்ப கிடைக்கும். உடல் நலத்தில் சிறு அசௌகரியங்கள் வரலாம். ஓய்வு எடுங்கள். மனைவியுடன் நல்ல உறவு பேணுங்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சி தரும்.
வியாபாரிகளுக்கு போட்டிகள் அதிகரிக்கும், ஆனால் லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு போட்டித் தேர்தலில் வெற்றி உண்டு. பயணங்களில் எச்சரிக்கை தேவை. காதல் ஜோடிகளுக்கு சந்திப்புகள் இனிமை தரும். இன்று வெள்ளை நிறம் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6. பரிகாரமாக துர்க்கையை வழிபடுங்கள். மிதுன ராசி. இன்று உங்கள் ராசிக்கு சிறப்பான நாள். புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். வேலையில் பாராட்டுகள் கிடைக்கும். உயர் பதவி உண்டாகும் வாய்ப்பு. குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவினர்கள் உதவி செய்வார்கள். பணவரவு அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். மனதில் உற்சாகம் பெருகும். பயணங்கள் பயனுள்ளதாக அமையும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம். காதல் விவகாரங்களில் மகிழ்ச்சி. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன்கள் வரும். வியாபாரத்தில் விரிவாக்கம் உண்டு. இன்று மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட எண் 5. பரிகாரமாக குருவை வழிபடுங்கள். கடகராசி. இன்று உங்கள் ராசிக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாள். குடும்பத்தில் இனிமையான நிகழ்ச்சிகள் நடக்கும். நண்பர்களுடன் சந்திப்பு மகிழ்ச்சி தரும். பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். வேலையில் முன்னேற்றம் உண்டு. உடல் நலம் நன்றாக இருக்கும். மனைவி வழி செல்வம் உண்டாகும். குழந்தைகளின் முன்னேற்றம் மகிழ்ச்சி தரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பயணங்கள் சாதகமாக அமையும். மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். காதல் ஜோடிகளுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். இன்று நீல நிறம் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2. பரிகாரமாக சிவனை வழிபடுங்கள். சிம்ம ராசி. இன்று உங்கள் ராசிக்கு சவால்கள் உண்டு. வேலையில் அழுத்தம் அதிகரிக்கும். பொறுமையுடன் செயல்படுங்கள். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் வரலாம். பேச்சில் கவனம் தேவை. பண செலவுகள் அதிகரிக்கும். சேமிப்பை பாதுகாக்க முயலுங்கள். உடல் நலத்தில் கவனம் தேவை. கண் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். வியாபாரத்தில் போட்டிகள் உண்டு, ஆனால் வெற்றி உண்டு. மாணவர்களுக்கு கவனச்சிதறல் வரலாம். காதல் விவகாரங்களில் தாமதம் உண்டு. இன்று சிவப்பு நிறம் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட எண் 1. பரிகாரமாக சூரியனை வழிபடுங்கள். கன்னி ராசி. இன்று உங்கள் ராசிக்கு நல்ல பலன்கள் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி. உறவினர்கள் வருகை தருவார்கள். பணவரவு சிறப்பாக இருக்கும். உடல் நலம் நன்று. மனதில் நிம்மதி உண்டாகும். பயணங்கள் இனிமை தரும். மாணவர்களுக்கு வெற்றி உண்டு. காதல் ஜோடிகளுக்கு நல்ல செய்திகள். வியாபாரத்தில் முன்னேற்றம். இன்று பச்சை நிறம் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5. பரிகாரமாக புத்தனை வழிபடுங்கள். துலாம் ராசி. இன்று உங்கள் ராசிக்கு ஏற்ற நாள். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். வேலையில் ஆதரவு உண்டு. குடும்பத்தில் அமைதி. பணம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடியும். உடல் நலம் சிறப்பு.
பயணங்கள் பயனுள்ளவை. மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம். காதல் விவகாரங்களில் மகிழ்ச்சி. வியாபார லாபம் அதிகரிக்கும். இன்று வெள்ளை நிறம் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட எண் 6. பரிகாரமாக சுக்கிரனை வழிபடுங்கள். விருச்சிக ராசி. இன்று உங்கள் ராசிக்கு சிறப்பான நாள். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். வேலையில் உயர்வு உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி. உடல் நலம் நன்று. மனதில் தைரியம். பயணங்கள் சாதகம். மாணவர்களுக்கு வெற்றி. காதல் ஜோடிகளுக்கு இனிமை. அதிர்ஷ்ட எண் 8. பரிகாரமாக செவ்வாயை வழிபடுங்கள். தனுசு ராசி. இன்று உங்கள் ராசிக்கு முன்னேற்றமான நாள். புதிய வாய்ப்புகள் வரும். வேலையில் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் இனிமையான சூழல் நிலவும். பணவரவு அதிகரிக்கும். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். பயணங்கள் இனியவை. மாணவர்களுக்கு நல்லது. காதல் விவகாரங்களில் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். இன்று மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட எண் 3. பரிகாரமாக குருவை வழிபடுங்கள். மகர ராசி. இன்று உங்கள் ராசிக்கு ஓரளவு நல்ல நாள். வேலையில் சில தடைகள், ஆனால் தீரும். குடும்பத்தில் அமைதி நிலவும். பண செலவு கட்டுப்பாடு தேவை. உடல் நலம் கவனமாக இருக்கும். பயணங்களில் எச்சரிக்கை. மாணவர்களுக்கு முயற்சி தேவை. காதல் விவகாரங்களில் பொறுமை தேவைப்படுகிறது. வியாபாரத்தில் லாபம். கருப்பு நிறம் நல்லது இன்று. அதிர்ஷ்ட எண் 8. பரிகாரமாக சனியை வழிபடுங்கள். கும்பராசி. இன்று உங்கள் ராசிக்கு சிறப்பான நாள். புதிய திட்டங்கள் வெற்றி அடையும். வேலையில் முன்னேற்றம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பணவரவு நல்லது. உடல் நலம் சிறப்பாக இருக்கும். பயணங்கள் பயனளிக்கும். மாணவர்களுக்கு வெற்றி. காதல் இனிமை. வியாபாரம் லாபத்தில் இருக்கும். இன்று நீல நிறம் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட எண் 4. பரிகாரமாக சனியை வழிபடுங்கள். மீனராசி. இன்று உங்கள் ராசிக்கு நல்ல பலன்கள். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வேலையில் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் இனிய நிகழ்வுகள் நடைபெறும். பணம் சீராக வரும். உடல் நலம் நன்று. பயணங்கள் சாதகமாக அமையும். மாணவர்களுக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். காதல் ஜோடிகளுக்கு மகிழ்ச்சி. வியாபாரத்தில் முன்னேற்றம் நடைபெறும். இன்று மஞ்சள் நிறம் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3. பரிகாரமாக குருவை வழிபடுங்கள். இன்றைய ராசி பலன்கள் இவ்வாறு அமைந்துள்ளன. எல்லா ராசிகளுக்கும் இன்று ஓரளவு நல்ல பலன்களே உண்டு. நல்ல நேரங்களை பயன்படுத்தி காரியங்களை செய்யுங்கள். கெட்ட நேரங்களை தவிர்த்து எச்சரிக்கையுடன் இருங்கள். எல்லாருக்கும் இன்றைய நாள் மகிழ்ச்சியாக வெற்றியும் தரட்டும்.